வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதை சேனலில் இன்றைய கவிதை என் சமூக பார்வையாக பசி. ஆமாம், பசிக்கு இப்படி ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். வாங்க கேட்கலாம். ஜாதி மதங்களை கடந்தது நட்பு மட்டுமல்ல, இதுவும் தான். தன்மானத்தை தின்றுவிட்டு செரிமானமாவதற்கு சுயமரியாதையை ஓடச் சொல்லும். தன்மானத்தை தின்றுவிட்டு செரிமானமாவதற்கு சுயமரியாதையை ஓடச் சொல்லும். என்ன செய்கிறோம் என்று யோசிக்க வைக்காது. எதையாவது செய் என்ற இதன் கட்டளைக்கு கீழ்ப்படியாதவர்கள் எவரும் இருக்க முடியாது. மரணம் கூட ஒரு முறைதான் வரும். மரணம் கூட ஒரு முறைதான் வரும். இது ஒவ்வொரு முறையும் வந்து செத்து செத்து பிழைக்க வைக்கும். கோபம், துணிச்சல், பொறுமை, வெறுப்பு, விரக்தி என்று இதன் உணர்வுகளை சோதிக்கும் போது உயிர் தன் உரிமைக்கு யாசிக்கவே செய்யும். இது வராமல் இருக்க லஞ்சம் வாங்குவதில்லை. இது வராமல் இருக்க லஞ்சம் வாங்குவதில்லை. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடெல்லாம் இது கொடையசித்தால் காற்றில் பறக்க ஆரம்பிக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடெல்லாம் இது கொடி அசைத்தால் காற்றில் பறக்க ஆரம்பிக்கும். அழகை கூட அசிங்கமாக காட்டும் ரசனையற்ற உணர்வு இது. இது வழிமறித்தால் வயிற்றுக்கு ஏதாவது கொடுத்தாக வேண்டும். இது உயிர்களின் அரக்கன், உணர்வுகளின் கிறுக்கன், ஆனால் உணவின் அடிமை. பசி. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.